Welcome to T N Job updates. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா T N E A rank list வந்து தற்பொழுது ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இந்த வருஷம் கட் ஆஃப் மார்க்குங்கிறது increase ஆகிருக்கு. ரேங்க் அப்படின்றது பெரிய லெவலில் increase ஆகிருக்கு. உங்களோட ரேங்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு மாணவர்கள் வந்து இரநூறு இரநூறு கட் ஆஃப் வந்து எடுத்திருந்தாங்க. பட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஓரு பேருக்கு மேலே இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் எடுத்து இருக்காங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரு நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சுக்கு கிடைச்ச சீட்டு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் எடுத்திருந்தால் மட்டும்தான் வந்து கிடைக்கும். அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு சீட்டு இரநூறுக்கு இரநூறு எடுத்திருந்தால் மட்டும்தான் இந்த வருடம் கிடைக்கும். கட் ஆஃப் மார்க்ன்றது ரொம்ப ரொம்ப increase ஆகிருக்கு. அதே போல் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு கட் ஆஃப் வந்து மொத்தம் முந்நூற்றி எண்பத்தி ஒரு பேர் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு கட் ஆஃபுக்கு கிடைச்ச சீட்டு ஒரு கட் ஆஃப் வந்து increase ஆகிருக்கு. அதாவது நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சுக்கு கிடைச்ச கட் ஆஃப் இந்த வருஷம் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு எடுத்தால் மட்டும்தான் வந்து கிடைக்கும். ஸோ எல்லா கட் ஆஃபுமே வந்து இதே போல் தான் வந்து increase ஆகும். போன வருஷத்தை காட்டிலும் அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணாங்க. அதே போல் இந்த வருடம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண போகிறாங்க. எக்ஸ்ட்ராவே வந்து மாணவர்கள் வந்து இந்த வருடம் T N E A engineering அட்மிஷனில் கவுன்சிலிங்கில் கலந்துக்க போகிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அஞ்சு, அதாவது பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளேயே வந்து ஆயிரம் பேர் வந்து டிஃப்ரெண்ட் வர்றாங்க. அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சுக்கும் இரநூறுக்கும் இடையில ஆயிரம் பேர் வந்து டிஃப்ரெண்ட் வர்றாங்க. அதே போல் தான் அடுத்தடுத்து கீழே குறைய குறைய கட் ஆஃப் குறைய குறைய நிறைய பேர் வந்து சேம் கட் ஆஃபை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ உங்களோட ரேங்கை வச்சு நீங்கள் வந்து எதையுமே முடிவு பண்ணாதீங்க. போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒத்து பார்க்குறப்ப நிறையா வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் எதுக்குமே பயப்படாமல் பொறுமையாக இருங்க. அதே போல் இந்த ரேங்க் லிஸ்ட்டில் வந்து ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்துச்சு, தவறுதலாக ஏதாவது இருந்துச்சு, உங்களோட கட் ஆஃப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ஆனால் அதிகப்படியான கட் ஆஃப் வந்து கிடச்சிருக்கு. அதே போல் உங்களோட கட் ஆஃப் வந்து ஹை கட் ஆஃப், ஆனால் லோ கட் ஆஃப் தான் அங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு வரல, ஜென்ரல் ரேங்க் உங்களுக்கு வரல, ஒரு ரேங்க் தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் இருந்தாலும் நீங்கள் உடனே டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். அதாவது கிரிவன்ஸ் ரிட்ரஸல் குறை தீர்ப்பு முகாம், அது வந்து நாளையிலேருந்து, அதாவது இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் டிஎஃப்சி சென்டரில் நடக்க இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உடனே வந்து டிஎஃப்சி சென்டருக்கு போய் உங்களோட தவறை வந்து சரி பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்பு எதுவுமே கிடையாது. நீங்கள் இப்போவே உடனே போய் பார்த்து சரி பண்ணால் தான் உண்டு. ஸோ பார்த்து அதை தெளிவுபடுத்திக்கோங்க. அடுத்தபடியாக எல்லாரும் கவுன்சிலிங்க்கு ரெடியாகுங்க. இப்போ உங்களோட கட் ஆஃப் கண் உங்களோட கட் ஆஃபு ஃபஸ்ட்டே தெரிஞ்சு போச்சு. உங்களோட ரேங்க்காண்டி தான் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களோட ரேங்க்குமே வந்து வந்தாச்சு. உங்களோட ரேங்க்கு ஜென்ரல் ரேங்க்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டியில் நீங்கள் எத்தனாவது இடத்துல இருப்பீங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கோட்டாவில் வர்றீங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க் அப்படின்னு ஒன்று வந்திருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க்லேயே வந்து உங்களோட கம்யூனிட்டியில் நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் கம்யூனிட்டி ரேங்க் அப்படின்றது வந்திருக்கும். அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரேங்க்கு, உங்களுக்கான ஏழு புள்ளி அஞ்சு ரிசர்வேஷன் கோட்டாவில் இருந்தீங்க அப்படின்னா அதற்கான ரேங்க்குமே வந்திருக்கும். எல்லாருக்குமே வந்து ரேங்க் லிஸ்ட்டு வந்தாச்சு. ஸோ அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து ஒரு தெளிவுபடுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் ரேங்க் வந்துருச்சு, நான் வந்து ரொம்ப கம்மியான ரேங்க்கு, எனக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது, கவுன்சிலிங்கில் சீட்டு கிடைக்கவே கிடைக்காதுன்னு யாருமே சொல்ல முடியாது. இங்கே வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வந்து வர போகிறாங்க. இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேரும் கவுன்சிலிங் அட்டன் பண்ண போகிறாங்களா, எல்லா சீட்டையும் எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது ட்விஸ்ட்டு. இதுக்கு முன்னாடியே போய் நிறையா பேர் வந்து சேர்ந்துட்டாங்க காலேஜில், லட்ச லட்சமாக பணத்தை கொட்டி காலேஜில் போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த தவறை வந்து நீங்கள் செய்யாதீங்க. உங்களுக்கான சீட்டு எப்போதுமே வந்து காத்துட்ருக்கோம். ஸோ தெளிவான முடிவை நீங்கள் எடுங்க, கான்ஃபிடெண்ட்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். உங்களுக்கான காலேஜ் வந்து இருக்குது எப்பயுமே. இப்போ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது T N job update சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.